வணக்கம். காக்கும் உறவுகள் ரெண்டாயிரத்தி பதினேழு சார்பாக மறைந்த காவலரின் குடும்பத்தினருக்கு நிதி உதவி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் கைகளால் வழங்கப்பட்டது. நிதி திரட்டிய காவலர்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பாராட்டினார்கள். அரியலூர் மாவட்டத்தில் மறைந்த காவலர் சதீஷ் அவர்கள் குடும்பத்திற்கு காக்கும் உறவுகள் ரெண்டாயிரத்தி பதினேழு குழு சார்பாக ரூபாய் இருபது லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எழுநூறு தொகை ம அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பா கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில் வழங்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி காவல் நிலையத்தில் இரண்டாம் நிலை காவலராக பணிபுரிந்து வந்த சதீஷ் அவர்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டு உயிரிழந்தார். இவருக்கு மனைவி, ஒரு மகள், ஒரு மகன் மற்றும் பெற்றோர்கள் உள்ளனர். இதையடுத்து சதீஷ் அவர்களின் குடும்பத்தினருக்கு உதவும் நோக்கில் சதீஷுடன் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு காவல்துறையில் பணிக்கு சேர்ந்த காவலர்கள் காக்கும் உறவுகள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் என்ற வாட்ஸ்அப் குழு மூலம் ஒன்றிணைந்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் இருந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு பேர் பங்களிப்பு செய்து இருபது லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நிதியை திரட்டி திரட்டினார்கள். இதில் பத்தொன்பது லட்சம் சதீஷ் குடும்ப உறுப்பினர்களின் எதிர்கால தேவைக்காக தபால் நிலையத்தில் சேமிப்பு கணக்கு தொடங்கப்பட்டு பணம் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் நேற்று அரியலூர் மாவட்ட காவல் அலுவலகத்தில் மறைந்த காவலரின் குடும்பத்தினருக்கு அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்களின் தலைமையில் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எழுநூறு பணம் ரொக்கமாகவும் மற்றும் பத்தொன்பது லட்சத்திற்கான தபால் நிலைய சேமிப்பு கணக்கு புத்தகங்களை வழங்கப்பட்டது. இப்பணத்தை குழந்தைகளின் எதிர்கால தேவைக்கு சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் காவல்துறை மற்றும் அரசின் சார்பாக கிடைக்கப்பெற வேண்டிய நல உதவிகள் கிடைக்க ஏற்ப அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் சதீஷ் அவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினார்கள். மேலும் மறைந்த காவலரின் குடும்பத்தினருக்கு உதவும் நோக்கில் நிதி திரட்டிய காவலர்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பாராட்டினார்கள். இந்நிகழ்ச்சியில் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் பணியாற்றும் ரெண்டாயிரத்தி பதினேழு பேட்ச் காவலர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ராமச்சந்திரன்.